செம்மையா இருக்கால ப்ரோ.
அவங்க தான் இந்த கம்பெனி சிஇஓ.
எப்படியாவது இங்க வேலை கிடைச்சிடணும்.
Good morning madam.
Morning. எவ்வளவு பேர் வந்திருக்காங்க?
டோட்டலா ஃபார்ட்டி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. அதுல உங்க ஃபாதர் ரெக்கமெண்ட் பண்ணவங்க ஆறு பேர் வந்திருக்காங்க.
ஓ
யா.
ரெக்கமெண்டேஷன்ல வந்த கேண்டிடேட்ஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
சாப்பாடி வேணும் உங்களுக்கு, அடிஷனலா ஒன்றும் இல்லை.
அவ்வளவுதானா? Good. Now all of you get out.
உங்க daddy recommendation madam.
Get out.
Bye.
Ma'am, உங்க அப்பா கேட்டா என்ன சொல்லுவீங்க?
I know what I am doing.
Recommendation வேலைக்கு ஆகலையே.
Send them all in one by one.
Sure madam.
May I come in madam? Hi madam.
Hi, sit down.
Thank you madam. File.
அது தேவையில்ல. இந்த கிரீம் இப்போ எனக்கு வித்து காட்டுங்க பாப்போம்.
என்ன மேடம் இது? உங்க கிரீமை உங்ககிட்ட விற்கணுமா? இந்த கம்பெனியே உங்களோடதாச்சே.
இது உங்களோட சேல்ஸ் எபிலிட்டியை செக் பண்றதுக்காக.
ஓ ஆ ஆ ஓகே மேடம். இந்த கிரீமை யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஹலோ கண்ணா.
கண்ணா இல்ல மேடம், பாலு.
ஹலோ, இது வீடு வீடா போய் விற்கிற சோப்போ இல்லை டிட்டர்ஜென்ட்டோ இல்லை. அந்த காலத்து மார்க்கெட்டிங் பண்றதுக்கு கருப்பா அசிங்கமா இருக்கவங்கள வெள்ளையா அழகா மாத்திருவோன்னு மார்க்கெட்டிங் பண்ணணும்.
மேடம், சார் மாதிரி எல்லாரும் இப்படிதான் யோசிக்கிறாங்க. நாம டிவி ஆன் பண்ணா போதும், கருப்புனா அசிங்கம், வெள்ளனா அழகு. மத்த காம்படிட்டர்ஸ் மாதிரி நாமளும் கேவலமா மார்க்கெட் பண்ணுமா? நாமளும் அதே போய் சொல்லணுமா? நம்ம ப்ராடக்ட்ஸை பொறுத்தவரை வெள்ளை ஆவீங்கன்னு இல்லாம அழகா ஆவீங்கன்னு சொல்லுவோம். Madam, stop thinking white, let's think beautiful madam.
Super, amazing caption.
Thank you madam.
Genuinely I appreciate the way you think.
Thank you.
And உங்களை சேல்ஸ் டீம்ல இல்ல சேல்ஸ் ஹெட்டா அப்பாயிண்ட் பண்றேன்.
Thank you madam.
Excuse me madam, we have I S B candidate for that.
Madam, thank you madam.
உன்னோட ஐஎஸ்பி கேண்டிடேட்ஸ்லாம் இருந்தாங்களா இந்த கிரீமே காணாம போயிடும்.
Whatever.
ஒரு நிமிஷம் மேடம். இந்த கிரீம் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? நீங்க கேஷ் கொடுத்தா நான் பில் கொடுத்துடுறேன் madam.
Super Balu, that's the spirit. So Balu, your salary will be twelve lakhs per annum.
Twelve lakhs per annum அப்படின்னா madam madam thank you madam, thank you so much madam.
கஷ்டப்படாதீங்க, One lakh per month. என்னாச்சு?
Madam, எங்க மிடில் கிளாஸ் கஷ்டம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அப்பாவோட ஆசைலாம் நிறைவேறிடுச்சு madam. Thank you madam, thank you.
Good, I will see you tomorrow.
Of course madam, thank you madam, thank you.
See you.
வேலை கிடைச்சிருச்சா?
ம்
எங்கடா?
காஸ்மெட்டிக் கம்பெனில மாசத்துக்கு லட்ச ரூபாய் சம்பளம்.
ஆ? ஆ?
நாளையில இருந்து உனக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கமா, பணத்தை நான் தரேன்.
பாத்தீங்களா? ஐயோ, நான் சொன்னேன்ல, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இவன் தான் என்ன பாத்துக்குவான்னு சொன்னேன்ல. ஐயோ, ஒருத்தர் டாக்டர், இன்னொருத்தர் போலீஸ். யார் என்ன பாத்துக்கிட்டீங்க?
ஆ.
என்னம்மா சார் என்ன வேலைக்கு போயிட்டாரா?
ம் இல்லங்க, ரெடி ஆகுறான்.
சரிம்மா, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்ல, அவனுக்கு இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துரு. புது ட்ரெஸ் ஏதாவது எடுத்துக்கிட்டோம்.
அதெல்லாம் நேத்தே வாங்கிட்டாங்க.
பணம் எங்கிருந்து வந்தது?
ஆ, எதிர் வீட்ல இருக்க பத்மநாபன் பையன் கிட்ட நாப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருமான்னு என்கிட்ட கொடுத்தாரு. அத வச்சு வாங்கிக்கிட்டான்.
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
ஓ, பையனா நீங்களா?
நானே தான்.
ஐயோ, நான் பையனதும் நம்ம பையன்னு நினைச்சிட்டேங்க.
ஆஹா, என்னோட சர்வீஸ்ல உங்களை மாதிரி திருட்டு பசங்களை நான் பார்த்ததே இல்லம்மா.
ம் ஆ, அதோ அங்க பாருங்க, என் புள்ள புது ட்ரெஸ்ல என் புள்ள அவ்வளவு அழகா இருக்கான்.
ராஜா ராஜா ராஜன் இந்த ராஜா.
ம்
Bye parents.
ம்
டேய் நில்லு, கொஞ்சமாவது புத்தி இருக்காடா உனக்கு? என்னடா இது பேண்ட் ஏதோ திருநாய் கூட சண்டை போட்ட மாதிரி இந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கு.
அப்பா, ஒரு பேண்ட்டுக்கு ரெண்டு மீட்டர் துணி எடுக்கிறீங்களே, அப்படி இல்ல. வாங்கும்போது டார்க் ப்ளூவா, துவைச்சதுக்கு அப்புறம் லைட் ப்ளூவா மாறுது. அந்த கதெல்லாம் இங்க இல்ல. பெர்ஃபெக்டான டெக்னீஷியன்ஸ், ஹேண்ட்ஸமான டிசைனர்ஸ் பார்த்து பார்த்து தச்ச Dress தான் இது. It's a brand dad. Bye mom.
இவன் திருந்திட்டான்னு நீ நம்புற?
நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, அவனுக்கு கீழே நூறு பேர் வேலை செய்ய போறாங்க.
அதுதான் தெரியுமே, இவன் வேலை செய்ய போறதில்ல, அவங்க தான் வேலை செய்யணும்.
ம்.
டேய் அறிவு கட்ட முட்டா பையல, பயம் விட்டு போச்சா?
என் கை வலியா இருக்குண்ணா, தூக்க முடியலண்ணா.
அதான் அந்த கை நல்லா இருக்குல்ல?
உண்மையாவே என்னால முடியலண்ணா.
ஒரு வேலைக்கும் பிரயோஜனம் இல்ல, மண்டைய உடைக்கிற பாரு.
அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா விடுங்கண்ணா.
எடாத வேலை செய்ய சொன்னா எத்து எத்து பேசுற. யாரா நீ?
ஏண்டா பசங்களை வேலைக்கு வைக்கிறது தப்பு, இதுல கைய வாங்குற?
விட்றா கைய விட்றா.
ஏய், முதல்ல சாரி கேளு.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
நீ எவனா இருந்தா எனக்கு என்னடா, அவன்கிட்ட சாரி கேளு.
Sorry sorry sorry.
அது எல்லாத்தையும் நீயே எடு.
நானா?
எட்றாங்கிற அவன எடுறா. உன் பேர் என்ன?
வாசுண்ணா.
என் கூட வரியா?
திரும்பவும் வேலைக்காண்ணா?
இல்லடா. நீ சாப்பிட்டியா இல்லையா? Madam, good morning madam.
Good morning. Second டேக்கே ஜீன்ஸா? நாளையில இருந்து டி ஷர்ட், ஷார்ட்ஸ், பைஜாமாஸ் இதெல்லாம் போடுவீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லை மேடம், வேலை கிடைச்சிருச்சேன்னு புதுசா வாங்கின மேடம்.
இதுவா?
மேடம் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த ஃபார்மல்ஸ் போட்டா ஏதோ இருக்குன மாதிரி ஃபீவரிஷா கடுப்பேத்தும் மேடம். மேடம் இதுக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுங்களேன் madam. Please madam, please madam, please madam, please madam.
எனக்கு ஓகே தான், ஆனா அந்த ராகுல் பிரச்சனை பண்ணாம பாத்துக்கோங்க.
அது பாத்துக்கலாம் மேடம். உங்களுக்கு ஓகே தானே? எனக்கும் ஓகே.
தம்பி நம்ம ஃப்ரெண்டு தான்.
ஹாய், நீங்க என்ன படிக்கிறீங்க?
அவன் படிக்கலங்க, நம்ம கம்பெனில வேலை பார்க்கறான்.
நம்ம கம்பெனிலயா?
ஆ,
சின்ன பையன.
கம்பெனிக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. ஹீரோ நினைப்பா உனக்கு.
ஜீன்ஸை பத்தி சொல்றீங்களா? இப்பதான் மேடம் கிட்ட பெர்மிஷன் வாங்கினேன்.
செங்காரெட்டி ஆளுங்களை அடிச்சியா? மைக்கா சப்ளையர்ஸ்ல அவன் தான் நம்பர் ஒன். ஒழுங்கா வா.
ஸ்டாப் it ராகுல். பாலு, எதுக்கு அடிச்சீங்க?
மேடம், சின்ன பசங்களை வேலைக்கு வச்சிருக்காங்க, இவனை அடிக்க வேற செஞ்சாங்க.
What? Child labours encourage பண்ற இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து நீங்க எதுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்குறீங்க? Change the vendor.
அது என் கையில இல்ல. It's your father's concern. Sure you should talk to him.
This is my company and you can leave.
ம்
Balu, நாளைக்கு இன்வெஸ்டர்ஸ் கூட கொஞ்சம் மீட்டிங் இருக்கு, நீங்க ரெடியா இருங்க.
ஆ madam, அங்க யாரையாவது அடிக்கணுமா?
பாலு, ரெண்டே நாள் தான் வெண்டரை அடிச்சிட்டீங்க.
ம் ம் ம்
இதோ அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டீங்க. உங்களை சின்ன குழந்தைய பாத்துக்கிற மாதிரி கைக்குள்ள வச்சு பாத்துக்கணும் போலயே.
ம்
நீங்க குழந்தை இல்லல்ல, மீட்டிங்க்கு ரெடி ஆயிடுங்க.
Okay madam.